ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர தசை சூப்பராக இருக்கும் அப்படின்னா எப்படிப்பட்ட அமைப்பு இருந்ததுன்னா சுக்கிர தசை சூப்பராக இருக்கும் அப்படின்னு. முதல்ல சுக்கிர தசையை கெடுக்கிறவங்க யாருன்னா ராகு கேதுக்கள் தான் கெடுப்பாங்க. அந்த ராகு கேதுக்கள் சுக்கிரனுக்கு சாதகமான இடத்துல அமர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அற்புதமாக இருக்கும். இப்போ சுக்கிரன் சுவாதி நட்சத்திரத்திலே இருக்குது. சுக்கிரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் வந்து ராகு கேதுக்கள் யாராவது ஒருத்தவங்க கூட இருக்கட்டும், அந்த சுக்கிரனுக்கு கால் கொடுத்த ராகு ஒரு காலில் நிற்கும்ல, அந்த கால் அதிபதி கெடாமல் இருந்தால், லக்கண கேந்திரங்கள் இருந்தால் சுக்கிர தசை இருபது ஆண்டுகள் அப்படியே ரெக்கை கட்டி பறக்க வேண்டியதுதான். மிகப்பெரிய செல்வத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் அந்த ஜாதகர் அந்த ஜாதகி பெற்றே தீரணும் அப்படின்றது தான் மிகப்பெரிய தாற்பயம். அந்த இப்போ சுக்கிரன் வந்து எங்கே வேணாலும் இருந்துட்டு போகலாம். சுக்கிரன் என்ற நட்சத்திர அதிபதி அவர் கால் என்ற ஒரு நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும். சுக்கிரனுக்கு ராகு கேதுக்கள் கெடாமல் இருக்கணும்.